Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. அவரு எவருங்க சொல்றதை மட்டும் கேட்கணும். ஆரம்பத்திலே பாருங்க, குறுக்க பேசி ஃப்ளோவை கெடுக்கக்கூடாது. அவரு வராரு, வந்தவர் பேரு தெரியாது, அவர் வராரு. வந்தவர் பாருங்க எதையோ கொண்டு வராரு, கொண்டு வந்த எதையோ வேற எதுக்கோ கொடுக்குறாரு. அப்படி வேற எதுக்கோ எதையோ கொண்டு வந்து கொடுத்த அந்த வேற ஏதோ ஒண்ணு, அப்படி இருந்த ஒண்ணு எப்படி எப்படியோ மாறி இப்படி ஆயிடுச்சு. என்னப்பா என்ன ஆரம்பத்திலேயே கடுப்பாகுது இல்லைங்களா? கடுப்பாகணும் இல்லைங்களா? அப்ப இதை பாருங்க,
சன்னியாசி வந்தாராம். அவர் வந்த உடனே அவர் நல்ல ஜுரம் அடிச்சுதான். உடனே ஒரு டாக்டரை கூப்பிடலாமான்னாராம். அப்பா அந்த சன்னியாசி பேர் மறந்து போயிடுத்து. அப்பா உடனே சொன்ன உடனே கோமூத்திரம் பிபாமி அப்படின்னாராம். உடனே போய் அங்க மாட்டுல சிவாஸ்தானத்துல கோமூத்திரத்தை எடுத்துன்னு வந்தாராம். கட கட கடகடன்னு குடிச்சாராம். பதினஞ்சு நிமிஷத்துல தொடர்ந்து போயிடுதான். அதனால anti bacterial, anti fungal, digestive, இந்த ஸ்டொமக் இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரம், இது மாதிரி பல இதுக்கு நமக்கு கோ கோமயம்ங்கிறது நமக்கு பெரிய பெரிய மெடிசன்.
எல்லாம் ஞாபகம் வச்சுருக்காரு. வந்தவர் பாருங்க சொன்ன அந்த கோமூத்திரம் பிகாமி அப்படின்ற சொல்ற வார்த்தையை கூட ஞாபகம் வச்சுருக்காரு. ஆனா பாருங்க, வந்த அந்த சன்னியாசி பேரை தான் மறந்துட்டு இருக்காரு.
சன்னியாசி வந்தாராம். அப்பா அந்த சன்னியாசி பேர் மறந்து போயிடுத்து.
சரி, பேரை மறந்தா நான் வந்த மேட்ரு, சாரி வந்த விஷயம் தானே முக்கியம். வந்தவர் பாருங்க, அந்த வந்த சன்னியாசி இப்படின்றதுக்குள்ள பாருங்க, அவங்க அப்பாவுக்கு அடிச்சு இந்த பெரிய காய்ச்சலை ஒரே ஒரு முடக்கு குடிச்ச உடனே குணப்படுத்திருக்காருன்னா பாருங்களேன்.
கோமூத்திரம் பிபாமி, கோமூத்திரம் பிபாமி, கோமூத்திரம் பிபாமி அப்படின்னாராம். உடனே போய் அங்க மாட்டுல சிவாஸ்தானத்துல கோமூத்திரத்தை எடுத்துன்னு வந்தாராம். கட கட கடகடன்னு குடிச்சாராம். பதினஞ்சு நிமிஷத்துல தொடர்ந்து போயிடுதான்.
பார்த்தீங்களா? பார்க்கணும், பார்த்துனே இருக்கணும். அப்படி பார்த்துட்டே இருக்கும்போது பாருங்க நண்பர்கள், இது வரைக்கும் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க எல்லாரும் பண்ணிடுங்க. ஏனென்றால் நண்பர்கள் செய்கின்ற சப்ஸ்கிரைப் தான் பாருங்க எங்களை போன்றவர்களுக்கு மிகப்பெரிய பலம், ஆதரவு. ஒரு வீடியோ சர்வர் அடுத்த கட்டு கொண்டு போகும். அதனால பாருங்க, சப்ஸ்கிரைப் யார் இது வரைக்கும் பண்ணாமல் இருக்கீங்களோ பண்ணிடுங்க. அடுத்து அடுத்து நான் இவர் தானே பேசினுக்கு ஒரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா காமக்கேடி, காமக்கோடி, காமக்கோடி. அவர் ஐஐடி மெட்ராஸில் எதுங்க ஐஐடி மெட்ராஸில் ஊழியராக ஒர்க் பண்ணுறாரா? இல்லை இல்லைங்க, ஐஐடி மெட்ராஸோட டைரக்டர்னு சொல்ல வந்தோம். அவர் ஐஐடி மெட்ராஸோட டைரக்டர் காமக்கோடி அவர்கள்.
கோமூத்திரம் பிபாமி, கோமூத்திரம் பிபாமி, கோமூத்திரம் பிபாமி.
இந்த மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி இந்த மாதம் பதினைந்தாம் தேதி அன்று மாட்டுப் பொங்கல் தினத்தன்று ஒரு விழாவில் கலந்துக்கிறாரு. அப்படி அந்த விழாவில் கலந்து கொண்டு மாட்டுக்கு பாருங்க ஏதாவது ஒரு ஊக்கம் கொடுக்கணும் இல்லைங்களா? அப்படி ஊக்கம் கொடுக்கும் விதமாகத்தான் பாருங்க, மாடுகளா நீங்க எல்லாம் பாருங்க, சாதாரணமாக நினச்சிக்காதீங்க. பெரிய பெரிய டாக்டர்ஸ்லாம் பாருங்க, எங்கெங்கேயோ வெளிநாட்டுலாம் போய் படிச்சுட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு குணப்படுத்த வேண்டிய குணப்படுத்த முடியாத வியாதியை கூட உங்களோட அந்த எதுங்க
கோமூத்திரம் பிபாமி, கோமூத்திரம் பிபாமி.
ஆ உங்களோட அந்த இது எது கோமியம், உங்ககிட்ட இருக்கிற அந்த கோமியம் அவ்வளவு பவர்ஃபுல். பெரிய பெரிய டாக்டர்ஸால குணப்படுத்த முடியாத வியாதியை கூட பாருங்க ஸ்பாட்லேயே குணப்படுத்தக்கூடிய அரிய பெரிய மருந்தை நீங்க வச்சுருக்கிறீங்க. அதனால பாருங்க மாடுகளா நீங்கெல்லாம் உங்களை சர்வசாதாரணமாக நினச்சிக்காதீங்கன்னு சொல்லி மாடுகளை ஊக்கப்படுத்தும் விதமாக பாருங்க ஒரு ஐஐடி ஐஐடி மெட்ராஸோட இயக்குனர் காமகோடி அவர்கள் இதை போல பேசியிருக்காருன்னா பார்த்துக்கோங்க.
கோமூத்திரம் பிபாமி, கோமூத்திரம் பிபாமி.
பார்க்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் பாருங்க இதை போலாம் பேசுறாரு, அதுவும் எப்படிங்க ஐஐடி மெட்ராஸோட டைரக்டராக இருந்து கொண்டு இதை போலாம் பேசுறாரு. இதுக்கெல்லாம் ஏதாவது ஆதாரம் இருக்குங்களா? விஞ்ஞான பூர்வமா ஏதாவது நிரூபணம் ஆயிருக்குங்களா? அந்த மாதிரி குடிச்சு குணமாயிருக்கு, தீர்க்க முடியாத வியாதியெல்லாம் பாருங்க டக்குன்னு தீர்க்கக்கூடிய சர்வ வல்லமை மருந்தாக கோமியத்தை சயின்டிபிக்கா ப்ரூஃப் பண்ணிக்கங்களா? ஏன்னா இவர் பேசியதை தொடர்ந்து எக்கச்சக்கமாக இவருக்கு வலுக்கும் கண்டனங்கள் கண்டினியூவா வந்துட்டே இருக்குதுங்க.
What will he do in Indian Institute of Technology? People like Kamakoti should be thrown out of the educational system. They sh- he should be sent to some temple and asked uh, to perform pujas, not uh, uh, to lead an educational institution. He is a misfit that he has proved.
முதல்ல அவர் குடிக்கட்டும். அவர் இப்போ அதான் குடிச்சின்னு இருக்கார் போலக்குது. அவர் இப்போ அதான் குடிச்சின்னு இருக்கார் போலக்குது. இதெல்லாம் யாருன்னா ஒரு அறிவியல் ரீதியாக ஒரு ஐஐடி போன்ற ஒரு மிகச்சிறந்த அகில இந்திய அளவிலே நடத்தக்கூடிய ஒரு கல்லூரியினுடைய ஒரு இயக்குனர் இவ்வாறு பேசுவது என்பது உண்மையிலேயே வருந்தத்தக்கது. முதல்ல அவர் முதல்ல குடிச்சு ஜனம் எல்லாருக்கும் குடிச்சிக்கிட்டு இருக்கட்டும். குடிச்சின்னு இருப்பார்னு நினைக்கிறேன் குடிச்சின்னு இருப்பார்னு நினைக்கிறேன் அதனால தான் இதெல்லாம் பேசுகிறாரு.
இருக்கலாம், ஒருவேளை தொடர்ந்து உண்மையிலேயே குடிச்சு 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 தீர்க்க முடியாத, உலகத்துல எந்த ஒரு மருத்துவரால தீர்க்க முடியாத பெரிய வியாதியை, அவருக்கு இருக்கிற பெரிய வியாதியை ஏதோ தீர்ந்து போயிருக்கு போலுது. ஒருவேளை பாருங்க அதன் மூலமாக தன்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்றாரா இல்லையான்னு தெரியாது. மாடுகளுக்கு
கோமூத்திரம் பிபாமி, கோமூத்திரம் பிபாமி.
மாடுகள் முன்னேறி பாருங்க, மாடுகளை பெருமைப்படுத்துவதற்காக ஓன் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்றாரா இல்லையான்னு தெரியாது. ஆனால் பாருங்க அதே போல ஓன் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணா கூட தீர்க்க முடியாத நோயை பாருங்க அந்த கோமியம் குடித்ததன் மூலமாக தீர்ந்து போயிருக்குன்னு சொன்னா கூட ஏதாவது ஆதாரத்தை நிரூபிக்கணும் இல்லைங்களா? சும்மா பாருங்க போற போக்குல நானும் பேசுறேன்ட்டு இதை வாங்கி குடிங்க, அதை வாங்கி குடிச்சா அது போயிடும் இது போயிடும்னு சொல்வதற்கு முன்பாக ஆதாரத்தை அந்த மேடையில காட்டிக்கணும் இல்லைங்களா? ஏன்னா ஒரு ஐஐடி மெட்ராஸோட டைரக்டர் எது பேசினாலும் சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் பண்ண எவிடன்ஸ் தான் காட்டணும் அந்த இடத்துல. பாருங்க பாருங்க இதற்கு முன்பாக மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நோயாளியை பாருங்க, இந்த கோமியத்தை குடிக்க வைத்ததன் மூலமாக அந்த நோய் குணமாயிருக்குன்ட்டு ஆதாரத்தை காட்டணும் இல்லைங்களா?
கோமூத்திரம் பிபாமி, கோமூத்திரம் பிபாமி.
ஏன்னா எது பேசினாலும் தமிழ்நாட்டில் ஆதாரத்தோடு பேசணும், வட மாநிலம் கிடையாது இது. போற போக்கில் யார் எது வேணா பேசினாலும் கை தட்டிட்டு போகிறதுக்கு இது வட மாநிலம் கிடையாது, தமிழ்நாடு. எதை பேசினாலும் ஆதாரம் கேட்பாங்க. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது என்கின்ற ஒரு அறிவோட சிந்தித்து பார்க்கக்கூடிய தமிழ்நாடு. கோமியம் குடித்த உடனே பதினஞ்சு நிமிஷத்துல பாருங்க அப்பேற்பட்ட ஜுரம் குணமாச்சுன்னு சொல்றாங்க இல்லைங்களா? ஆனா பாருங்க இந்திய கால்நடை ஆராய்ச்சி நிறுவனம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இந்த கோமியம் என்பது மனிதர்களை குடிப்பதற்கு உகந்ததல்ல, அது ஆபத்தானது. ஏனென்றால் இந்த கோமியத்துக்குள்ள ஏகப்பட்ட பாக்டீரியாக்கள் இருக்கு, மனிதர்களுக்கு மிகவும் ஆபத்தானது இந்த கோமியம். இதில் இருக்கிற பாக்டீரியாக்கள் குணப்படுத்தாது, மனிதர்களோட உடம்புக்குள்ள இருக்கிற நோயை குணப்படுத்தாது. அதற்கு மாறாக கோமியத்தில் இருக்கிற ஏகப்பட்ட பாக்டீரியாக்கள் மூலம் மனிதர்களுக்கு இருக்க இருக்க பல உபாதைகளை ஏற்படுத்தும், பல வியாதிகளை உண்டாக்கும். அது வயிற்றுப்போக்கில் இருந்து என்னென்ன உயிருக்கே ஆபத்தை விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாக்களை உருவாக்கும்னு சொல்றாங்க. இந்திய கால்நடை ஆராய்ச்சி நிறுவனம் இந்த கோமியத்துக்குள்ள இருக்கிற ஆபத்தை விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாக்களை குறித்து இதை போல சொல்றாங்க. ஆனா பாருங்க, ஐஐடி மெட்ராஸோட டைரக்டர் காம கேடி மறுபடியும் சாரி டங்க ஸ்லிப்போ அது காம கோடி இதை போல சொல்றாரு.
கோமூத்திரம் பிபாமி, கோமூத்திரம் பிபாமி,
இது குறித்து இந்த காமகோடி போன்றவர்கள் பேசுவதை குறித்து சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்கத்தோட ஜெனரல் செக்ரட்டரி பொதுச் செயலாளர் என்ன சொல்றாருன்னு கேட்டுக்கோங்க.
பாரதிய ஜனதா கட்சி ஒன்றிய அரசில் ஆட்சி பொறுப்பு வந்தவுடன் அவர்கள் மருத்துவத்துறையில் போலி விஞ்ஞானத்தை புகுத்துகிறார்கள், அறிவியலுக்கு எதிரான கருத்துக்களை மக்கள் மத்தியில் திணிக்கிறார்கள், மூட நம்பிக்கையை புகுத்துகிறார்கள். நீண்ட காலமாகவே சங் பரிவார அமைப்புகள் பசுவை புனிதமாக மாற்றி பசுடைய யூரின் பசுடைய யூரின் கோமி என்பது மருத்துவ குணம் மிக்கது, கோமியத்தை குடித்தால் கொரோனா வராது, கோமியத்தை குடித்தால் கொரோனா குணமாகும், கோமியம் குடித்தால் கேன்சர் வராது, கோமியம் குடித்தால் கேன்சர் குணமாகும் என்றெல்லாம் சொல்லி அவர்கள் தவறான பரப்புரை மேற்கொண்டு வருகிறார்கள். எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஆன்மீக கருத்துக்களை அறிவியலை திணிக்கின்ற பொழுது, மூட நம்பிக்கையை அறிவியல் மருத்துவர்கள் திணிக்கின்ற பொழுது, இன்றைக்கு கால்நடை மருத்துவ ஆராய்ச்சி மையம் இப்படிப்பட்ட ஒரு ஆராய்ச்சி முடிவை வெளியிட்டிருப்பது வரவேற்கத்தக்கதாகும்.
ஆமாங்க, இதற்கு முன்பாக கொரோனா தீவிரமாக நம்ம நாட்டில் இருந்த அந்த சமயத்துல கோமியம் குடிச்சா கொரோனா குணமாகன்ட்டு பொருளை கலப்பி அதை சமூக வலைதளங்கள் மூலமா பரப்பி விட்டாங்க. அதை உண்மை நம்பி பாருங்க நிறைய பேர் இந்த கோமியத்தை ஃபாலோ பண்ணிட்டு போனாங்க. இப்படிதான் பாருங்க, கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம வாட்ஸ்அப் வதந்திகளை எங்கிருந்தோ படிச்சு அப்படியே பாருங்க, ஒரு டைரக்டர் ஐஐடியோட டைரக்டரா இருக்கிறவரு மேடையில் இப்படி வாமிட் எடுக்கிறாருங்க.
கோமூத்திரம் பிபாமி, கோமூத்திரம் பிபாமி.
அப்போ இவரோட தலைமையின் கீழ் இயங்குகிற அந்த ஐஐடியில படிக்கிற மாணவர்கள் நிலைமை என்ன ஆகுங்க? இவரு விஞ்ஞான ரீதியாக அறிவை வளர்க்கக்கூடிய என்ன மாதிரி அறிவு படிப்பெல்லாம் பாருங்க மாணவர்களுக்கு கற்றுக் கொடுப்பாருங்க.
கோமியம் கோமியம் கோமியம், புரியுதா?
இந்த இடத்துல ஒரு சிலர் ஒரு சிலர் நாங்க காமகோடி போன்ற நபர்களை ஃபாலோ பண்ற ஃபாலோவர்ஸ் ஒரு சிலர் கேட்பாங்க, ஏங்க என்னங்க இது, மிருகத்தோட உடம்புக்குள்ள இருந்து மனிதர்களுக்கு தேவைப்படுகிற வியாதியை குணப்படுத்த மருந்து தயாரிக்கிறாங்க, பாம்போட விஷயத்துல இருந்து இந்த வியாதியை குணப்படுத்துறதுக்கு மருந்து எடுக்கிறாங்க, மருந்து தயாரிக்கிறாங்க சொல்றாங்களே, அப்ப அதெல்லாம் பொய்யாங்க அப்படின்ட்டு. இப்ப பாருங்க, இதை போல பாம்போட விஷயத்தை எடுத்து மருந்து தயாரிக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொன்னாலும், ஆனா பாருங்க அதுக்கெல்லாம் ஒரு முறைன்னு ஒண்ணு இருக்குதுங்க, ரூல்னு ஒண்ணு இருக்குதுங்க, ப்ரொசீஜர்னு ஒண்ணு இருக்குதுங்க. உதாரணத்துக்கு ஒரு பேஷண்ட், அந்த பேஷண்ட்டுக்கு ஒரு டாக்டர் ஊசி போடுறாரு. ஊசியில் செலுத்தப்படும் அந்த மருந்தை ஊசிக்கு பதிலாக அந்த அதே ஊசி மருந்தை எடுத்து வாயில குடிச்சிருங்கப்பா, பாட்டில் உடைச்சி பிரச்சனை கிடையாதுட்டு எந்த டாக்டராவது சொல்லுவாங்களா? அப்படி சொன்னா அவங்க ஒரிஜினல் டாக்டரா? இப்போ ஊசி வேண்டாங்க வலிக்குது டாக்டர், அதற்கு பதில் வேற ஏதாவது அந்த நோயை குணப்படுத்தக்கூடிய மாத்திரை ஏதாவது கொடுங்கன்னு சொன்னா அதுக்கு ஆப்ஷனா பாருங்க, ஊசிக்கு பதிலாக வேற ஏதாவது மருந்து எழுதி கொடுப்பாரு தவிர ஊசியில போடுற அதே பாட்டில உடைச்சி வாய் வழியா குடிங்கன்ட்டு எந்த டாக்டரா சொல்லுவாங்களா? அப்படி சொன்னா அவர் ஒரிஜினல் டாக்டரா? இல்லை இல்லைங்களா? கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் எல்லாத்துக்கும் ஒரு ரூல் இருக்குங்க, ப்ரொசீஜர் இருக்குங்க, முறைன்னு ஒன்று இருக்குங்க.
கோமூத்திரம் பிபாமி, கோமூத்திரம் பிபாமி.
ஒரு சன்னியாசி வந்தாராம், வந்த சன்னியாசி பேரை மறந்துட்டாராம். ஆனாலும் பாருங்க வந்தாரு, வந்தவர் பாருங்க மாட்டுக்கோட்டையில போயிட்டு ஒரு சொம்பு கோமியத்தை புடிச்சுன்னு வாங்கன்னு சொன்னாராம். குடிச்ச உடனே குடிச்ச கையோட நோய் குணமாச்சு அப்படின்னு சொன்னாராம். யாருங்க அந்த சன்னியாசி? அவர் எந்த மெடிக்கல் காலேஜில் படிச்சாருங்க? சர்டிஃபைடு டாக்டரா அவரு? யார் அவரு? அவர் வயிற்று பொழப்புக்காக மக்களை ஏமாத்துறதுக்காக மூட நம்பிக்கையில விதைச்சி அவர் சம்பாதிக்கிறதுக்கு ஊர் ஊரா தெரு தெருவா போயினுக்காரு. இன்னைக்கு போற தெருவுக்கு நாளைக்கு போக மாட்டாரு. ஏன்னா போனா என்ன ஆகணும் அவருக்கு தெரியும். ஆனால் பாருங்க, இன்னைக்கு போற தெருவுக்கு நாளைக்கு போக மாட்டாரு, நாளைக்கு போற தெருவுக்கு நாளைக்கு போக மாட்டாரு, போன வாரம் போன தெருவுக்கு மறுபடியும் திரும்பி அதே தெருவுக்கு போக மாட்டாரு. இப்படி ஊர் ஊரா தெரு தெருவா சொந்த பிழைப்புக்காக சொந்த பிழைப்புக்காக வாயில வந்ததெல்லாம் அடிச்சு விட்டு போற யாரோ பேர் தெரியாத ஒரு சன்னியாசி சொன்னாராம். சொன்னதை இவரும் கேட்டுட்டு ஐஐடி மெட்ராஸோட டைரக்டர் சொல்றாராம். இப்போ இவர் பேசியதற்கு தமிழ்நாடு மாணவர் கழகம் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. மனிதர்கள் கோமியம் குடித்தா அதன் மூலமாக ஏற்படுகின்ற என்னென்ன விளைவுகள் பிரச்சனையை உருவாக்கும்ட்டு தெளிவா இந்த இதுல எழுதிருக்காங்க பாருங்க. ஃப்ரீயா இருக்கும்போது நண்பர்கள் படிச்சு பாருங்க. இன்னைக்கு நேற்று கிடையாதுங்க, ரொம்ப நாட்களாகவே ரொம்ப நாட்களாகவே இதே போல ஒரு புரளியை ஒவ்வொரு சமயத்துல காமகோடி போன்றவர்கள் புரளியை கலப்பின்னு தான் இருப்பாங்க. இதே மாதிரி தான் பாருங்க, சில வருடங்களுக்கு முன்பாக, சரியா சொல்லணும் சொன்னா ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்பாக நீயா நானா ப்ரோக்ராம்ல கலந்து கொண்டு இதே மாதிரி தாங்க டிவிலையும் சொன்னாங்க.
பசுவோட கோமி அந்த யூரின்ல இருந்து எல்லா விதை எல்லா நோய்களுக்கான மருந்து இருக்கு.
எல்லா நோய்களுக்கும் இருக்கு.
எல்லா நோய்களுக்கான மருந்து இருக்கு. It's proven. எல்லா நோய்களுக்கான மருந்து இருக்கு. It's proven.
தீராத நோயை குணப்படுத்தும், கேன்சரையே குணப்படுத்தக்கூடிய சக்தி கோமியத்துக்கு இருக்குன்னு சொல்லி டிவிலேயே பாருங்க ரீல் சுத்துனாங்க. இதே போல அந்த அம்மா சுத்துன சுத்துக்கு பாருங்க, எதிர்க்க இருக்கிற பதிலடி கொடுக்குறாரு. இதெல்லாம் தப்புங்க, பொய்யுங்க, வதந்திங்க. வதந்தியான ஏதோ ஒரு வாட்ஸ்அப் வதந்தியை நீங்க படிச்சுட்டு நீங்க கெட்டு போனது மட்டும் இல்லாமல் ஊர்ல இருக்கவங்க எல்லா தலையில ஏங்க இந்த வதந்தியை திணிக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் இல்லைங்க. யாருங்க சொன்னது?
ஒரு சர்டன் கிருமிநாசினி போது இருக்கலாம், ஆனா சர்வ ரோகத்துக்கும் அதுதான் நிவாரணின்னு சொல்றது வந்து எந்த அடிப்படையில்?
சார், சர்வரோக நிவாரணி அப்படிங்கிறது இது ப்ரூவன், இது ப்ரூவன், இது ப்ரூவன்.
கேன்சரையே குணப்படுத்தும் இது அப்படின்னு சொல்லினே இருக்கிறாங்க. அப்போ யார் சொன்னா கேட்பீங்கன்னு சொல்லும் போது யார் சொன்னாலும் கேட்க மாட்டோம். சரிங்க, இப்போ கால்நடை மருத்துவர் சொன்னா கூட கேட்க மாட்டீங்களா
ஒரு- ஒரு- ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் சார், வெட்டரி டாக்டர் மைக் கொடுத்துருங்க.
சொல்றாரு அவரும்.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி போய் அயனாவரத்துல இருக்கிற கூப்பிட்டாங்க.
எங்க எங்க
அதுல என்ன நடக்குது கூத்துல எனக்கு தெரியும்.
எங்க எங்க இல்ல இல்ல
Don't talk about this. நான் சொல்றது மொத்தம் வந்து original actual findings of the research.
ஆனா பாருங்க, இந்த இடத்துல பொய், புரளி, கட்டுக்கதை, புரட்டு, மூட நம்பிக்கை, வதந்தி ஒட்டு மொத்தமா பாருங்க மண்டைக்குள்ள எந்த அளவுக்கு மங்கி போயிருந்தா கால்நடை மருத்துவர் சொன்னா கூட பாருங்க கேட்க மாட்டாங்களாம்.
இல்ல இல்ல நீங்க சொல்ற, நீங்க ரிட்டையர்ட் டாக்டர் வெட்டினரிங்கிறதுனால நீங்க சொல்றத நாங்க ஒத்துக்கணும் இல்ல. இது வந்து
முன்னாடிலாம் இந்த இன்டர்நெட்டு, இமெயில், சோசியல் மீடியா இதெல்லாம் வளர்வதற்கு முன்பாக, பல வருடங்களுக்கு முன்பாக இந்த லெட்டர் வழியா போக்குவரத்து இருக்கும் இல்லைங்களா, பேசுற போக்குவரத்து, அந்த லெட்டர் வழியாக பாருங்க மூட நம்பிக்கை வழக்கத்துக்கு ஒரு சில போஸ்ட் கார்டு வழியா வரும். இதை படித்தவுடன் பாருங்க கிழித்து போடாதீங்க, உடனடியாக இதை ஐம்பது காப்பி, இருபது காப்பி, பதினஞ்சு காப்பி எடுத்து எழுதி நீங்களே போஸ்ட் பண்ணுங்க உங்க நண்பர்களுக்கு. இல்லைன்னா பாருங்க நீங்க ஆஹா ம்
ஜக்கம்மா, அவன் உன்னை அவமானப்படுத்திட்டான், அவனை ரத்த கக்கவை.
ம் உங்க கைப்பட இத்தனை காப்பி எழுதி நீங்க போஸ்ட் பண்ணலன்னா நீங்க ரத்தம் கக்கி சாவிங்க அப்படின்ட்டு அந்த மூட நம்பிக்கை விதைக்கும் விதமாக ஒரு சில போஸ்ட் கார்டு வழியா பாருங்க அந்த சமயத்துல வரும். இப்போ பாருங்க அதையே அந்த மூட நம்பிக்கை பரப்பதுலேயே பாருங்க டிஜிட்டல் வழியாயிடுச்சு. சமூக வலைதளங்கள் மூலமாக எந்த அளவுக்கு மூட நம்பிக்கை பரப்ப முடியுமோ அந்த அளவுக்கு மூட நம்பிக்கையை முன்னாடியை விட ரொம்ப ஃபாஸ்டா பரப்புறாங்க.
கோமூத்திரம் பிபாமி, கோமூத்திரம் பிபாமி.
இப்ப பாருங்க காமக்கோடி என்பவர் பேசிட்டாரு. இவர் பேசின இந்த போர்ஷன் வந்து பாருங்க சமூக வலைதளங்கள்ல அதிகப்படியாக அதிகப்படியாக பாருங்க ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல ஒரு கொடுமை என்ன தெரியுங்களா? இதுக்கெல்லாம் மூலாதாரமாக மூலதனமாக ஒட்டுமொத்தமாகவே பாருங்க இருப்பதே வட மாநிலங்கள் பக்கம் தான். ஆனா பாருங்க அந்த வட மாநிலங்களில் இருக்கிறவங்க இந்த காஞ்சி சி சாரி காமக்கோடி சொன்னா அங்க போயிட்டோம் பாருங்க. இந்த காமக்கோடி என்பவர் பேசியது தமிழ்நாட்டில் பேசியிருக்காரு பாருங்கன்ட்டு வட மாநில ஊடகங்கள் பரப்பினுறாங்க. இதே போல உலகத்துக்கே மூட நம்பிக்கையை சப்ளை பண்ற கோடவுன் எதுன்னு சொன்னா அது வட மாநிலம் தான்ட்டு வட மாநிலத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும். ஆனா பாருங்க வட மாநிலத்தில் இருக்கிற ஊடகங்கள் இந்த மாதிரி காஞ்சி, ஓ மறுபடியும் காஞ்சின்ற பாருங்க, இந்த மாதிரி காமக்கோடி பேசியிருக்காரு ஐஐடி மெட்ராஸ்ன்ட்டு அவங்களே காரி துப்புறாங்கன்னா பாத்துக்கோங்க. ஏன் துப்புறாங்க? ஏங்க என்னங்க இது, எப்ப பார்த்தாலும் நீங்க இந்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது பேசினாதான் நீங்க சண்டைக்கு வருவீங்களா, மூட நம்பிக்கை பரப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப ஏன் இதை பத்திலாம் பேச மாட்டீங்களான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பாருங்க ஷேர் பண்ணுறாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் ஃபர்சானா பர்வீன், உங்க உங்க எல்லாத்துலயும் ஃப்ரெண்ட், டிக்டாக் நண்பர்களோட நண்பர். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்துட்டு இப்ப சமீபத்துல டாக்டர் எனக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தாரு, எனக்கு புற்றுநோய்னு சொல்லி, சரிங்களா? அதாவது முதுகு தண்டுல புற்றுநோய்னு சொல்லி. இந்த பாருங்க, எனக்கு தலைமுடி கூட ஓவரா கொட்டிடுச்சு, சரிங்களா? அப்ப எனக்கு நம்பிக்கை இல்ல. ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னாடி குர்ஆன்ல ஒரு மருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. இது என்னன்னு விளங்குதா? இது ஒட்டகத்துடைய பால், இது ஒட்டகத்துடைய யூரின், இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
பாத்தீங்கன்னா ஒட்டகத்தோட பால், அந்த ஒட்டகத்தோட பாலை கொஞ்சம் சிறுநீர் விட்டு, அதே ஒட்டகத்தோட சிறுநீர் விட்டு அந்த ரெண்டுத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி தொடர்ந்து குடித்து வந்த பட்சத்தில் அந்த மாவுக்கு பாருங்க கேன்சர் குணமாச்சுன்ட்டு வீடியோவே போஸ்ட் பண்ணுகிறாங்க. அங்கேயே ஸ்பாட்லேயே குடிச்சு வேற. இப்போ காமக்கோடி பேசுற கருத்துக்கு எதிராக யார் யாரெல்லாம் பேசுறீங்களோ, காமக்கோடிக்கு யார் யாரெல்லாம் கண்டனம் எதிர்ப்பெல்லாம் தெரிவிக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் இந்த வீடியோவை பாருங்கன்ட்டு இதை ஷேர் பண்ணுறாங்க. இப்போ இதை ஷேர் பண்ணி என்ன பண்ண போறீங்க? இப்போ எந்த மதத்தை சேர்ந்தவங்க மூட நம்பிக்கை பரப்புனாலும் அது மூட நம்பிக்கை தான். அது இந்த மதத்தை சேர்ந்தவங்க, அந்த மதத்தை சேர்ந்தவங்க, கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவங்க, இந்து மதத்தை சேர்ந்தவங்க, இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவங்க, எந்த மதமும் கிடையாதுங்க. எந்த மதத்தை சேர்ந்தவங்க மூட நம்பிக்கை தவறான வதந்தியை பரப்புனா அது தப்பு தான். அப்படி ஒருவேளை கோமியத்தை குடிக்கிற பட்சத்தில், அது எந்த கோமியமோங்க, ஒட்டகத்தோட கோமியமோ அல்லது கோமாதாவோட கோமியமோ, எந்த ஒரு கோமியத்தை குடிக்கிற பட்சத்தில் பாருங்க தீராத நோய் தீரும் குணமாகும்னு சொன்னா அப்போ எதுக்குங்க டாக்டருக்கெல்லாம் படிக்கணும்? தேவையில்லாமல் பாருங்க செலவு பண்ணி எம்பிபிஎஸ்லாம் படிக்கணும்? மெடிக்கல் ஸ்டூடெண்ட் படிக்கிறதுக்கு ஏன் கஷ்டப்பட்டு அரும்பாடுபட்டு நீட் எக்ஸாம் எல்லாம் எழுதணும்? தேவையே இல்லைன்ற. இனிமேல் நீட்டு தேவை கிடையாது, மெடிக்கல் காலேஜ் தேவை கிடையாது, மருத்துவ படிப்பு தேவை கிடையாது, அட ஊரில் டாக்டர்ஸே தேவை கிடையாதுங்க. ஆள் ஆளுக்கு பாருங்க, அவங்கவுங்க வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன சின்ன கொட்டகையை வாடகைக்கு எடுத்து நாலு நாலு அஞ்சு அஞ்சு மாடுகளை வளர்த்து அவங்கவுங்களுக்கு தேவையான கோமியத்தை தேவையான அளவுக்கு குடிங்க, மிச்சத்தை வித்துருங்க. விற்று யார் யாருக்கெல்லாம் என்னென்ன நோய் இருக்குதோ அந்த நோய்க்கு தகுந்த மாதிரி குடிச்சு நோயை தித்துக்கங்கன்ட்டு கோமியத்தை வில்லுங்க.
சிவாஜி, சிவாஜி, காப்பியில கோமியத்தை கலந்துட்டாங்கப்பா, என்ன கொல்ல பாக்குறாங்கப்பா, ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணுப்பா.
டாக்டர் படிப்பு படிக்கிறதை நிறுத்துங்க, மெடிக்கல் ஸ்டூடெண்ட் எல்லாம் அடிச்சு எங்கேயாவது வெட்டிடுங்க, மெடிக்கல் காலேஜை இழுத்து மூடுங்க, எய்ம்ஸ் எல்லாம் சீல் வச்சிருங்க, மெடிக்கல் ஷாப்பெல்லாம் எங்கே பார்த்தாலும் பாருங்க கோமிய கடையை மாத்திருங்க.
கோமூத்திரம் பிபாமி, கோமூத்திரம் பிபாமி.
ஏன்னா மெடிக்கலில் விற்கிற மருந்தெல்லாம் எதுக்கு இனிமேல் வேஸ்ட் இல்லைங்களா? எவ்வளோ மருந்து சாப்பிட்டாலும் குணமாக மாட்டு. அதே கோமியம் குடிச்சா டக்குன்னு பாருங்க பாஞ்சு நிமிஷத்துல குணமாயிட்டு இல்லை. அப்படி குணமாகுதுன்னு சொல்லும்போது ஊர்ல இருக்கிற எல்லா மெடிக்கல் இல்லை நாடு முழுக்க இருக்கிற எல்லா மெடிக்கல் ஷாப்பையும் அடிச்சு உடச்சி காலி பண்ணிட்டு கோமிய கடையா மாத்திருங்க. யார் வேண்டாம்னு சொன்னா? ஆனா பாருங்க, அதை விட்டுட்டு இந்த ஊருக்கு உபதேசம் செய்யுமா பல்லி, அது போய் விழுமா கழுநீர் பானையில துள்ளின்ட்டு ஏன் ஐஐடியில டைரக்டராக இருந்துன்னு இதே போல கோமியத்தை பத்தி பேசினுக்கிறீங்க? ஐஐடி மெட்ராஸ் இயக்குனரோட வேலையை ராஜினாமா பண்ணிட்டு வெளியே வந்துருங்க. வெளியே வந்துட்டு கோமியத்தை பிடிச்சி விற்கிற கடை வைங்க.
உடனே போய் அங்க மாட்டுல சிவாஸ்தானத்துல கோமூத்திரத்தை எடுத்துன்னு வந்தாராம். கட கட கடகடன்னு குடிச்சாராம்.
ஒரு ஐம்பது மாடோ நூறு மாடோ ஆயிரம் மாடோ வசதிக்கு தகுந்த மாதிரி பாருங்க, எவ்வளவு மாடை வேண்டுமானாலும் வாங்கி கட்டி வளர்த்து கோமியத்தை பிடிச்சி டின் டின்னா டின் டின்னா வச்சு வித்து ஊர் ஊரா பரப்புங்க. கோமியம் குடிச்சா இதே போல நோயெல்லாம் குணமாகும் சொல்லிட்டு அதை விட்டு விட்டு எதற்காக விஞ்ஞான ரீதியாக படிப்பை வளர்க்கிற ஒரு போஸ்டிங்கில் இருந்துன்னு இதே போல பேசினவனுங்க. மறுபடியும் ஒன்ஸ் மோர் சொல்றேன் பாருங்க, ஊருக்கு உபதேசம் செய்யுமா பல்லி, அது போய் விழுமா கழுநீர் பானையில துள்ளி. அந்த உதாரணத்துக்கு மிகப்பெரிய உதாரணமாக இருப்பதே பாருங்க இந்த காம கொடிதான்.
கோமூத்திரம் பிபாமி, கோமூத்திரம் பிபாமி.
அதுக்கு தான் அந்த வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி வழியாக வருகின்ற செய்திகள் எல்லாத்தையும் படிக்கும்போது மனப்பாடம் ப்ராப்பராக பண்ணி வைக்கணும். இப்படி பாருங்க, ஃப்ளோ கெட்டு போகிற அளவுக்கு ப்ராப்பராக மனப்பாடம் பண்ணாமல் இங்கே வந்து உடரக்கூடாது இல்லைங்களா? வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி கிராஜுவேட்டு
அப்பா அந்த சன்னியாசி பேர் மறந்து போயிடுத்து. அப்பா உடனே சொன்ன உடனே
கோமியம் குடிச்சா கேன்சர் குணமாகணும்னு சொன்னா இந்த கேன்சரால் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க படுகின்ற அவஸ்தையை யாராவது இதற்கு முன்பாக இந்த காமகோடி போன்றவர்கள் முன்ன பின்ன நேரில் போய் பார்த்துருக்காங்களா? ம் கேன்சர் இன்ஸ்டியூட் இருக்கு இல்லைங்களா, அந்த கேன்சர் இன்ஸ்டியூட் பக்கத்துலேயே பாருங்க ஒரு பெரிய மாட்டு பண்ணையை கட்டி கோமியத்தை வர வச்சு பேஷண்ட்டுக்கு கொடுக்க வேண்டியதுதானே. அவங்க படுற கஷ்டமாவது கொஞ்சமாவது குணமாகும் இல்லைங்களா? உண்மைக்கு புறம்பாக என்று சொல்வதை காட்டிலும் அறிவியலுக்கு புறம்பாக, அறிவியலுக்கு புறம்பாக எந்த ஒரு வகையிலுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயத்தை பாருங்க, படிச்ச இவரே ஊர் ஊரா இதை போல பரப்பினுக்காருன்னு சொன்னா, அப்போ படிக்காத பாமர மக்கள் இதை போன்ற படித்தவர்கள் சொல்றது உண்மையாகத்தான் இருக்கும், வெள்ளையா இருக்கவன் பொய் சொல்ல மாட்டான்னு சொல்ற மாதிரி படிச்சவங்க உண்மையை தான் பேசுவாங்கன்ற ஒரு பொருளையை கலப்பி படிக்காதவங்களாம் இதை கேட்டு ஏமாந்தா என்ன ஆகுங்க நிலைமை?
கோமூத்திரம் பிபாமி, கோமூத்திரம் பிபாமி.
பகுத்தறிவும் படிப்பறிவும் விஞ்ஞான அறிவும் வளர்ந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே இப்பேற்பட்ட உலக மகா பூ கிடையாதுங்க, இவ்வளோ பெரிய பூந்தோட்டத்தையே சுத்துறாருன்னு சொன்னா அப்போ இந்த கூட்டம் இந்த கூட்டம் ஒரு நூறு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்பேற்பட்ட பெரிய பெரிய பூந்தோட்டத்தெல்லாம் மக்கள் காதுல சுத்தி எவ்வளவு மூட நம்பிக்கை வளர்த்துருப்பாங்க. அன்று அவர்கள் வளர்த்த மூட நம்பிக்கை தான் பாருங்க இன்றைக்கும் இன்றைக்கும் பாருங்க காமகோடி போன்றவர்கள் மூலமாக டிஜிட்டல் வழியாக பரப்பப்பட்டு வருகிறது. இவங்க உண்மை நம்பி கெட்டு போனது மட்டுமல்லாமல் அடுத்தவங்களையும் உண்மை மாதிரி நம்ப வைக்கிறாங்க பாருங்க. அதுதான் பாருங்க இந்த வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியோட டேலண்ட்டு. கேளுங்க, ஏங்க என்னங்க அது, கேரளாவில் கூட தான் பாருங்க இந்த பஞ்சகாவியா அப்படின்னு விற்கிறாங்க. பஞ்சகாவியாக்கு என்ன அர்த்தங்க? அப்போ கோமாதாவோட கோமியம் இல்லைங்களா அது அப்படின்னு கேட்பாங்க. இந்த பஞ்சகாவியா தயாரிப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த தயாரிப்பு முறை அதை குறித்து கூட பாருங்க பல வருடங்களுக்கு முன்பாகவே இதை போல இந்த பஞ்சகாவியா குறித்து சொன்னாங்க.
அதனால பஞ்சகவியத்தை பத்தி எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். பஞ்சகவியம் தயாரிக்கிறதுல மெயினா சேர்க்கறது இந்த பசுமாட்டோட அஞ்சு சாமான்: சாணம், மூத்திரம், பால், தயிர், நெய். இப்போ அவைகளை செஞ்சு காமிக்க போறாங்க. இதுக்கு மேல மனிதர்கள் சாப்பிடும்போது அந்த வாடை, இந்த ஸ்மெல்லு, அது கெட்டு போனதா இருக்கக்கூடாது. அதுக்காக இன்னொரு நாலு சேர்த்தாங்க. என்ன சேர்த்தாங்க? வாழைப்பழம், இளநீ, கரும்பு சாறு, கல். நண்பர்கள் என்னென்ன கொண்டு வந்து வச்சிருக்காங்கன்னு தெரியல. கலக்கும் போது நம்ம மறுபடியும் பேசுவோம்.
இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இந்த ஐஐடி காமகோடி இருக்கார் இல்லைங்களா டைரக்டர், அவரை விட இவர் மேல் போகுதுங்களே.
உடனே போய் அங்க மாட்டுல சிவாஸ்தானத்துல கோமூத்திரத்தை எடுத்துன்னு வந்தாராம். கட கட கடகடன்னு குடிச்சாராம்.
மனிதர்கள் சாப்பிடும்போது அந்த வாடை, இந்த ஸ்மெல்லு, அது கெட்டு போனதா இருக்கக்கூடாது. அதுக்காக இன்னொரு நாலு சேர்த்தாங்க. என்ன சேர்த்தாங்க? வாழைப்பழம், இளநீ, கரும்பு சாறு, கல்.
டேரக்டா அவராவது பாருங்க கோமியத்தை சொம்புல பிடிச்சி அப்படியே குடிங்க நோய் குணமாயிடும். அது ஆனால் பாருங்க இவராவது ஓரளவுக்கு இந்த பஞ்சகாவியாவை ப்ராப்பராக தயாரிக்கிறதுக்கு செய்முறை விளக்கமாவது கொடுக்குறாருங்க. டேரக்டா ஓப்பனாலாம் குடிக்காதீங்க, அதில் நிறைய சில பல மருந்துகள்லாம் பொருள்லாம் சேர்க்கணும் சொல்லி மறுபடியும் மறுபடியும் நீங்கள் என்னங்க பேசுறதையே பேசுறீங்க அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்லைங்க, கமெண்ட் வழியாக திட்டினா கூட பரவாயில்லைங்க, மறுபடியும் நாங்கள் சொல்லியே தீர்வோம். ஊருக்கு உபதேசம் செய்யுமா பல்லி, அது போய் விழுமா கழுநீர் பானையை துள்ளி.
மனுஷன்ல வேலை செய்யும், எல்லா நோயும் தீர்க்கும். வந்த நோய் போக்கும், வரப்போக நோய் தீர்க்க தடுக்கும். உங்களுக்கு நோய் வந்ததுன்னா போக்குது, இல்ல அடுத்தவங்களுக்காக வந்ததுன்னா நமக்கு வராம தடுக்குது. அதனால பஞ்சகவியத்தை பத்தி எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்.
இதை போல பாருங்க அடுத்தவங்களுக்கு இருக்கிற வியாதியை குணப்படுத்துறதுக்கு நான் இதெல்லாம் தயாரிக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சொல்றவங்க வீட்டில் போய் பாருங்க, ஃபர்ஸ்ட் பாருங்க யாருக்காவது அவங்க வீட்டில் உடம்பு சரியில்லைன்னு சொன்னா ஏன்பா எந்த நல்ல ஹாஸ்பிட்டல் இருக்கு அந்த டாக்டர் கிட்ட போகலாம் வாங்கன்னு சொல்லுவாங்களே தவிர இவங்க தயாரித்த மருந்தை இவங்களே சாப்பிட மாட்டார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை என்று இவங்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, அந்த மாட்டுக்கும் தெரியும். மாட்டுக்கு தெரியறது இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் பாருங்க இந்த காமக்கோடி என்பவர் அவரோட டைரக்டர் போஸ்டிங்கை ராஜினாமா பண்ணிட்டு மாட்டோட கோமியத்தை ஹோல்சேல் டீலர்ஷிப் எடுத்து அந்த இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் எப்படி பண்ணி உலகம் முழுக்க இருக்கிற வியாதிகளை தீர்க்கணுன்ற ஒரு வேலையை பண்ண சொல்லுங்க. வேலையை ராஜினாமா பண்ணிட்டு பண்ண சொல்லுங்க. அப்புறம் பாருங்க ஊருக்கு வந்து உபதேசம் பண்ணுங்க.
கோமூத்திரம் பிபாமி.
அப்ப எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக கூட்டி கழிச்சு இந்த காணொலியை நிறைவு செய்வதற்கு முன்பாக ஒரே ஒரு விஷயம் தாங்க, ஒரே ஒரு விஷயம்தான். இதை போல நடக்க போகுதுன்னு தெரிந்து கொண்டே தான் பாருங்க பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே பெரியார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு மட்டும் கேட்டிருக்கோம்.
ஆனா தீர்ப்பு எழுத கடவுள் மத சம்பிரதாயங்க, அதுவும் என்ன மலிஞ்சு போன சாஸ்திரங்க பத்தாயிரம் இருபதாயிரம் லட்சம் ஐம்பது லட்சம் வருஷத்துக்கு முன்னால இருந்து உண்டாக்குன சாதனங்கள்ல இருந்து சொல்றதுன்னு அப்படி அவ்வளவு காலத்துக்கு சாதனம் ஒண்ணு இல்ல, இருக்க முடியாது. இப்போ ரெண்டு மூணாயிரம் வருஷத்துக்குள்ள உண்டாக்குனத அந்த வருஷம் போட்டுக்கிட்டான். இருக்க இருக்க ரொம்ப மோசமா போகுது. உலகமெல்லாம் முன்னேற்றம் அடையுது. நம்ம நாடு சுத்த பட்டிக்கடை அக்காரியா போகுது. உலகமெல்லாம் விஞ்ஞானத்துல விருத்தி ஆகுது. உலகமெல்லாம் விஞ்ஞானத்துல விருத்தி ஆகுது. நாம மூட நம்பிக்கையில விருத்தி ஆகும். நாம மூட நம்பிக்கையில விருத்தி ஆகும்.
பார்த்துக்கோங்க, பல வருடங்களுக்கு முன்பாகவே அன்றைக்கு இருந்த நிலைமையில் அன்றைக்கு இருந்த நிலைமையில் அன்றைக்கு இருந்த காலத்தில் இருந்த அந்த காலகட்டத்தை வைத்து அன்றே சொல்லியிருக்காரு இதை போல. ஆனா பாருங்க, யாரோ சொன்னாங்களே பெரியார் அவர்களோட கருத்துக்கள்லாம் பாருங்க, அவருக்கும் இப்ப இருக்கிற நிகழ்காலத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குதாங்க? இல்லவே இல்லைன்ட்டு யாரோ ஒரு அதி மேதாவி அதி புத்திசாலி சொன்னதாக நம்ம கேள்விப்பட்டோமே.
எனக்கு நிகழ்காலத்துல பெரியாருக்கும் நிகழ்கால தமிழகத்திற்கும் தொடர்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்தவரை இல்லை, தாண்டியாச்சு. இன்னைக்கு இவங்க எப்போ ஒரு கட்டமைத்த ஒரு பிம்பத்தை வச்சு அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார். ஒரு பலூனை எவ்வளவு ஊதினா கூட ஒரு காலத்துல அது உடையத்தான் போகுது.
அடடே, நம்ம தற்குறிமலை அதி மேதாவி தானே, கண்டிப்பா இதே போல அற்புதமான கருத்துக்கள்லாம் அவர் தானே சொல்லுவாரு. இப்ப எப்படிங்க பெரியார் அவர்கள் அன்று சொன்ன அதே கருத்துக்கள் தான் பாருங்க இன்றைக்கும் பொருத்தமா இருக்கு. அப்பவே சொன்னாரு,
உலகமெல்லாம் விஞ்ஞானத்துல விருத்தி ஆகுது. நாம மூட நம்பிக்கையில விருத்தி ஆகும். நாம மூட நம்பிக்கையில விருத்தி ஆகும்.
பக்கத்து பக்கத்து நாடுகள்லாம் பாருங்க இந்த விஞ்ஞானத்தின் மூலமாக வளர்ந்து எங்கேயோ போயிருக்குது. ஆனா பாருங்க நம்ம நாடு மூட நம்பிக்கைகள் அழிஞ்சு போயிட்டு இருக்குன்ட்டு அவர் அன்னைக்கு சொன்னது இன்னைக்கும் நடந்துருக்குது, தொடர்ந்து இருக்குது. டிஜிட்டல் மூலமாக பாருங்க மூட நம்பிக்கை இப்பவும் பரப்பின்னு தான் இருக்கிறாங்க.
கோமூத்திரம் பிபாமி, கோமூத்திரம் பிபாமி.
பரப்புங்க, தப்பு கிடையாது சொல்ல மாட்டோம். அவங்கள பொறுத்த வரைக்கும் பரப்புறது தப்பு இல்லைன்னு யார் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே பரப்புங்க. ஆனால் பரப்புறவங்க எல்லாருமே பாருங்க, அவங்க குடும்பத்துல அவங்க குடும்பத்துல பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை யாருக்கு எப்பேற்பட்ட நோய் வந்தா ஹாஸ்பிட்டலுக்கு போகாதீங்க, மெடிக்கல்ல மாத்திரலாம் வாங்காதீங்க, விஞ்ஞான ரீதியாக விஞ்ஞான பாதைக்கு எந்த பக்கம் போகாதீங்க. அவங்க எல்லாருமே பாருங்க, அவங்க வீட்டில் இருக்கிற ஏ டு செட் நபர்கள் யாருக்கு எந்த நோய் வந்தாலும் கோமியத்தை ஒரு சொம்புல பிடிச்சி முடக்கு முடக்குன்னு குடிச்சிட்டு படுத்துருங்க. குடிச்சிட்டு கோமியத்தை குடிச்சிட்டு படுத்து எந்திரிச்சு அவங்க எந்திரிக்கிறாங்களா இல்லையான்ட்டு விஞ்ஞான ரீதியாக நிரூபிச்சுட்டு அப்புறம் பாருங்க ஊருக்கு பரப்புங்க. குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரும் குடிச்சிட்டு தப்பு கிடையாது. ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காலனிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணும்போது இந்த காமக்கேடி சாரி காமக்கோடியை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துக்களை சேர்த்து பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.